திருப்பதியில் நெய் உணவுப் பொருட்களின் தரம் குறித்து அறிய புதிய ஆய்வகம் திறக்கப்பட்டுள்ளது. திருப்பதி திருமலையில் உணவுப் பொருட்கள், குடிநீர் உள்ளிட்டவைகளை ஆய்வு செய்வதற்கான புதிய ஆய்வகம் திறக்கப்பட்டுள்ளது. இதனை திறந்து வைத்த அறங்காவலர் குழு தலைவர் பி.ஆர். நாயுடு, அன்னப்பிரசாதம் மற்றும் லட்டு பிரசாதத்தில் பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களின் தரம் குறித்து இந்த ஆய்வகத்தில் சோதிக்கப்படும் என கூறினார். இதற்கு முன்பாக வெளி மாநிலங்களுக்கு மாதிரிகள் அனுப்பி சோதனை செய்யப்பட்ட நிலையில் முதன்முறையாக திருமலையிலேயே நெய்யின் தரம் குறித்து சோதனை செய்ய நவீன ஆய்வகம் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
கும்மிடிப்பூண்டி சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் உருவ ஒற்றுமையுள்ள வட மாநில நபரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். புகைப்படம் மற்றும் சிசிடிவி வீடியோக்கள் மூலம் அடையாளம் காணப்பட்ட நபரின் உருவத்துடன் ஒத்திருந்த உத்தரப்பிரதேச இளைஞரிடம் ஆரம்பாக்கம் போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் உத்தரப்பிரதேச மாநில இளைஞர் கடம்பத்தூரில் அறை எடுத்து தங்கி ரயில்களில் பாப்கார்ன் விற்பனை செய்தது தெரியவந்தது. சிறுமி வழக்கிற்கும் அவருக்கும் தொடர்பு இல்லை என்பதை உறுதி செய்த போலீசார் குற்றவாளியை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.